இப்போ மறுபடியும் சூசனை வச்சு இந்த சூசனை வருங்க, நம்ம நண்டு பிடிக்கிற மாதிரி வருது நண்டு. அது நம்ம பார்த்தீங்களா, நம்மளை பார்த்தீங்களா? இனி ஸ்டேஜ் மூணு அடி தான் அட்டியை பாருங்க இனிமே. இல்லையே ஸ்டேஜ் மூணுக்கு மேலே கொஞ்சமாச்சும் மரியாதை கொடுறா, அடிச்சுக்கிட்டே இருக்கேன் நீ வாட்டிக்கா. ஸ்டேஜ் மூணு பவர் என்னன்னு தெரியாமல் அடிச்சுக்கிட்டு இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். நீ காமிக்க வேண்டியது தான். என்னடா கொஞ்ச நாச்சும் கேப் விட்டு அடிக்கிறா, கேப் விடாமல் அடிச்சுக்கிட்டு இருக்க. நீ ஓடிட வேண்டியதுதான். ஓடுறா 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 ஓடுறா. டேய் டேய் கொஞ்ச நாச்சும் விட்றா, ஓ ஓடிட்டு அடிக்க விட்ற. டே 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 சும்மாச்சும் விட்றா டே. சரி நீ நம்ம போகிற ரசிங்கா ஆடுறா அட்டியை போகிற. இன்னுமே நம்ம அடி தான் ஃப்ரெண்ட்ஸ். அட்டியை அவளை போடு தாய் போடு. குராமா பவரை பார்த்தீங்களா? இப்போ குராமா பவரே மாற்றி வச்சுருக்கானுங்க. அது போடு. இன்னும் கொஞ்சம் தான், இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ஆ கொஞ்சம் அட்றா அட்றா. அவ்வளோ பாம்பு. என்ன பாம்பு போட்ட இவன் வந்து. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வேலையில் என்ன கேம் பார்க்க போகிறோம்னா நருட்டோ கேம் தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கேம் ஒரு வாட்டியாக புதுசாக ஒரு ஃபன்னி கேமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதான் போடலான்னு முடிவு எடுத்தோம். எதுக்கு ஃபுல் வீடியோ போட்டோம்னு பார்த்தீங்கன்னா, இனிமேல் ஃபுல் வீடியோ போடணுன்னா எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஃபுல் வீடியோ நிறைய கேம்லாம் எடுத்து வச்சுருக்கேன், அந்த கேம்லாம் போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கேம் நேமு, அதுக்கடுத்து இந்த கேம் ஏற்றணும், எப்படி ஏற்றணும் லாஸ்ட்டு சொல்லுதேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கேமை எப்படி ஏற்றுறேன்னு சொன்னாலே நம்மளுக்கு ஸ்ட்ரைக் கொடுத்துருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்ட்ரைக் எப்படின்னா பத்து நாளைக்கு நம்ம வீடியோவே போட முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி ஆக்கிதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் நான் ஷார்ட்ஸில் வீடியோ போட்டேன்னா வீடியோக்கு லாஸ்ட்டில் நான் அந்த கேம் என்னன்னு சொல்லுவேன் ஃப்ரெண்ட்ஸ். அது பிஎஸ்பினா அது பிஎஸ்பி சொல்லிடுவேன். அது ஏற்றி நான் யூடியூப்பில் அடித்து சொல்லிடுவேன். அதுக்கடுத்து இதே மாதிரி அந்த கேமும் ப்ளே ஸ்டோரில் இருந்துச்சுன்னா ப்ளே ஸ்டோரில் சர்ச் பண்ண சொல்லிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் கா நிறைய கேம், கார் கேமு, வேறு என்னென்னா நிறைய கேமு போடலான் இருக்கேன். இந்தியன் பைக் ரேஸ் கேமில் கூட சேலஞ்ச் வீடியோ மாதிரி போடலான் இருக்கேன். வேணும்னா அதுவும் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கார் கேம் பார்த்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது செம்ம கிராஃபிக் ஃப்ரெண்ட்ஸ். அது வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ கேமை பற்றி பார்த்துடலாம். கேம் பார்த்தீங்கன்னா ஓரளவும் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இதில் சில வித பக்கு மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பக்கு எப்படின்னா, நம்ம இப்போ ஒரு இதை ஒரு ரசிங்கான்னு எடுத்துக்கிட்டு இருக்கோம். ரசிங்கான் போட்டோம்னா கொஞ்சம் நேரம் கழித்து வரும். இந்த இப்போ ஒருத்தன் இதுக்குள்ளே போனோம்ல, அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் பக்கு. ஆனால் கேம் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கிராஃபிக்கு ஓரளவு நல்லாயிருக்கு. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போனா தான் நான் என்ன சொல்ல வரேன்னு புரியும். அதுவும் இல்லாமல் இந்த கேம் ஏற்றுறதுன்னு எப்படின்னு புரியும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்த பார்த்தீங்களா? இந்த இடத்த ஒரு இடத்த இந்த இடத்த எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது. இந்த இடம் ஞாபகம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடம் என்ன இடம்னு கமெண்ட் பண்ணுங்கள். யார் சரியாக கமெண்ட் பண்ணுதாங்கன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணியெல்லாம் பார்த்தீங்களா, செம்ம ஜம்முன்னு இருக்கு. இங்கே இடத்துல நல்லா கிராஃபிக் கொடுத்து வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், செல்லுக்கு ஏற்ற மாதிரி. பார்த்தீங்களா, நல்லா இருக்குது கிராஃபிக்கு. நீங்கள் விளாடணுன்னா ப்ளே பண்ணி பார்க்கணுன்னா ப்ளே பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொல்லுதேன் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேம் எப்படி ஏற்றுறதுன்னு. இங்கே பார்த்தீங்களா, தண்ணி கண்ணாடி மாதிரி இருக்குது. இப்போ என்ன செஞ்சுருக்கீங்கன்னா, நான் தண்ணியில் நடக்கிற டெக்னிக் போட்டு நடந்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த நருட்டோ அனிமையெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
நருட்டோ அனிமி ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துக்கிட்டு இருக்கீங்கனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இவன் ஓடுறது எல்லாமே நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா காமெடியாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், அந்த இடத்த பார்த்தோம். அந்த இடத்துல ஒரு ஆள் இருக்கணுமே. அங்கே தூரத்தில் ஒரு ஆள் ஓடி வர மாதிரி இருக்குது. யார் அது? யாவன்டா அடிக்கிறது? டேய் டேய், சாஸ் சாஸ்கேவா ஃப்ரெண்ட்ஸ்? சசுகே பாரு ஃப்ரெண்ட்ஸ், எப்படி ஒரு காலத்தில் இவரெல்லாம் எப்படி இருந்தவர், அக்கா எப்படி ஆக்கி போட்டாங்க இப்போ இந்த கேமில். நம்மளும் குறைஞ்சவங்க கிடையாது, நம்மளும் அடிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். போடுறா ரசிகனை. ரசிகன் சவுண்டு கேட்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இது போட மாட்டேங்கிறான், கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் போடுதான். இப்போ பாட்டு அட்டியை போ, எப்படி அட்டியும் அடி வலு ரசிங்க அந்த போடுதான் பரவாயில்ல. இந்தா போடு. ஷேடோ குளோன் போட்டால் ஒர்க் ஆக மாட்டேங்கி. இதுதான் இந்த கேமில் இருக்க பக்கே ஃப்ரெண்ட்ஸ். அவன் அடித்தா நல்லா அடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அவன் அடித்தா நம்மளால் அடிக்க முடிய மாட்டேங்கி. அவன் அடிக்காத நேரம் பார்த்தா நம்ம அடிக்க முடியாது. சசுகே எப்படியும் அடிக்க தான் செய்யணும். அவன் என்னத்தையும் வச்சு அடிக்கான். நம்ம ரசிகனை வச்சு அடிக்கிற மாதிரி அவன் என்னத்தை அடிச்சு அடிக்கான். தம்பி வச்சு இன்னொரு இதெல்லாம் எங்கே போச்சு? இப்போ உனக்கு அவன் யூஸ் பண்ணா பார்த்தீங்களா, இது என்னமோ சூசனம் மாதிரி சூசனம் ஒத்தகி சூசனம் ஆக்கிட்டாங்களே. நம்ம இப்போ அடிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் ஒரு இடத்துல நம்ம அப்போ அடிக்கவே முடியல ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் புரியுது. அவன் எந்திக்கும் போது அந்த இப்போ அடிக்க முடியாது ப்ரோ. அவன் அடிச்சுக்கிட்டே இருக்கான் ப்ரோ. அவன் அடிச்சுக்கிட்டே இருக்கும்போது அடிக்கவே முடிய மாட்டேங்கி. அவன் நம்ம அடிக்காம போது தான் அடிக்க முடியுது ப்ரோ. இப்போ மறுபடியும் சூசனம் வச்சு இந்த சூசனம் வருங்க, நம்ம நண்டு பிடிக்கிற மாதிரி வருது நண்டு. அது நம்ம பார்த்தீங்களா, நம்மளை பார்த்தீங்களா? இனி ஸ்டேஜ் மூணு அடி தான் அட்டியை பாருங்க. இனிமே இல்லையே ஸ்டேஜ் மூணுக்கு மேலே கொஞ்சமாச்சும் மரியாதை கொடுறா. அடிச்சுக்கிட்டே இருக்கான் இவன் வாட்டிக்க. ஸ்டேஜ் மூணு பவர் என்னன்னு தெரியாமல் அடிச்சுக்கிட்டு இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். நீ காமிக்க வேண்டியது தான். என்னடா கொஞ்ச நாச்சும் கேப் விட்டு அடிக்கிறா, கேப் விடாமல் அடிச்சுக்கிட்டு இருக்க. நீ ஓடிட வேண்டியதுதான். ஓடுறா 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 ஓடுறா. டேய் டேய் கொஞ்ச நாச்சும் விட்றா. ஓ ஓடிட்டு அடிக்க விட்ற. டே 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 சும்மாச்சும் விட்றா டே. சரி நீ நம்ம போகிற ரசிங்கா ஆடுறா அட்டியை போகிற. இன்னுமே நம்ம அடி தான் ஃப்ரெண்ட்ஸ். அட்டி அவளை போட்டு தாய் போடு. குராமா பவரை பார்த்தீங்களா? இப்போ குராமா பவரே மாற்றி வச்சுருக்கானுங்க. பார்த்து போடு. இன்னும் கொஞ்சம் தான், இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ஆ கொஞ்சம் அட்றா அட்றா. அவ்வளோ பாம்பு. என்ன பாம்பு போட்ட இவன் வந்து விழுவுதான். டேய் அட்றா அவனை. டேய் டே சோ முடிச்சு.
ஆம்புடுதியா வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும்.
பண்ண போகிறாங்களோ தெரியலையே. சரி போவோம். இவன் ஃபாஸ்ட்டாக ஓட மாட்டேங்கான். ஓடுறப்பட்ட நமக்குனாலும் புழுக்கு புழுக்குன்னு நின்றுக்கிடுவான். என்னதான் செய்ய? சரி இப்படியே போக வேண்டியதா. சம்பளி போடாதச்சு கொஞ்சம் தூரம் போகிறான். இன்னும் நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துக்கிருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ஆன் போட்டுக்கோங்க. மறக்காமல் வீடியோவுக்கு லைக் போட்டுருங்க. இந்த கேம் எப்படி ஏற்றுறதுன்னா, நான் ஒரு யூடியூப் சேனல் சொல்லுவேன். அந்த யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. நம்ம யூடியூப் சேனல் எதுவும் ப்ராப்ளம் வராமல் இருக்கும். நம்மளோட வீடியோ சொல்லுதேன், இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த யூடியூப் சேனலில் போய் வீடியோவில் போய் தள்ளிக்கிட்டே வந்தீங்கன்னா ஓ நருட்டோ வீடியோ மாதிரி ஒன்று இருக்கும். அறுபது எம்பி தான். அந்த வீடியோவில் அந்த ப்ரோவை எப்படி ஏற்றணும்னு சொல்லுவார். அவர் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே அந்த வீடியோவை பார்த்து லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்டில் ஒரு லிங்கு மாதிரி வரும் அவர் சேனலில், அந்த லிங்கை தொட்டு அதை ஏற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு நிறையா வீடியோ போட்டிருக்காரு. அவர் சேனலை சஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி அவருக்கும் மோட்டிவேஷன் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளே மோட்டிவேஷன் பண்ணுங்கள். நம்மளும் நிறையா வீடியோ போடுவோம். இந்த ஊருக்குள்ளே சுற்றிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கேன், ஒருத்தனையும் காணோம். எவன் மறுபடியும் எவன் அடிக்கலாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன், எவனும் காணுமே. ஒரு வேளை ஓடிப்பாங்களோ? ஆட்டோ தெரிஞ்சால் ஓடிருப்பாங்க. விடுங்க விடுங்க, பார்த்துக்கலாம். யாரா அவன் தூரத்தில் வந்துக்கிட்டு இருக்கான். டே ஏய் இவன் பெயிண்டில்
வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்ன?
அடிக்க விட்றா ஃப்ரெண்ட்ஸ். இவன் எந்திக்கவே விட மா இங்கே பாருங்க, அடிக்கவே விட மாட்டேங்கான் அவன். நம்ம நம்ம அடிக்க இப்படி அடி இப்படியா தாவி தாவி ஓட வேண்டியதாக இருக்குது. டேய் கொஞ்ச நாச்சும் கேப் கூட இல்லை, அவ்வளோச்சும் கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு அடிச்சான். கேப் விடாமல் என்னத்தையும் தூரத்துலேருந்தே தூக்கி போட்டுட்டு இருக்கான். டேய் நில்றா, எந்திரிச்சிடாச்சும் ஓடிக்கிற. டேய் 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 கொஞ்ச நாச்சும் கேப் விடாது. டேய் ஐயோ ஹெல்த் வேறு குறையா இருக்கே. டேய் ஓடுறான், எங்கிட்டு போனாலும் விரட்டி விரட்டி இந்த அடிக்கானே. டேய் அந்த என்னமோ ஒரு அம்பு மாதிரி வச்சுருக்கான், அதை வச்சு டப்பு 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 டப்புன்னு அடிச்சுக்கிட்டு இருக்கான். ஏய் இரேண்டா, ஏய் பொறுடா, டேய் நான் ஒரு அடியாச்சும் அடிச்சுக்கிட்டேன்டா. டேய் நில்றா, டேய் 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 கொஞ்ச நாச்சும் பொறுடா.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன்?
வர்றீங்க போங்கடா இங்கிட்டு. சரி நம்ம சுற்றுவோம் ஊரை. எங்கிட்ட எங்கிட்ட என்ன இருக்குன்னு. ரேமன் கடையில் வேறு நிற்கானுங்க உங்களுக்கு லைனில். சரி இங்கிட்டு என்ன இருக்குது? நிறையா வீடெல்லாம் இருக்குது. இங்கே பாருங்க, நிறையா வீடு கலர் கலராலாம் இருக்குது.
வாழ்க்கையில ஒரு வசந்தமே பிறக்க மாட்டேங்குதடா.
என்ன என்ன இவர் இங்கனக்குள்ளே எப்படி உட்காந்துட்டு இருக்காரு? என்னாச்சு?
அதை ஏன்டா கேட்குறான் வரட்டும்.
சரி அப்போனா விடுங்க சரி போயிட்டு
டேய் டேய் எங்கடா போகிற? நில்றா நில்றா டேய் டேய்.
வச்சா. ஏ இந்த பக்கம் போய் வைப்போம். அது யார் எங்கேன்னு போட பிடிச்சிட்டு போகிற மாதிரி இருக்குது. அது யார் பின்னாடி பார்த்தா கக்காசி சென்சே மாதிரி இருக்குது.
ஏ என்ன ஓ என்னடா இது, என்னடா கடைசியில் கக்காசி போடுறது கூப்பிட்டாங்க. சரி
என்னடா இப்படி வியாபாரம் பண்றீங்க?
ஐயோ இவன் வேறு பாட்டானா? என்னமோ ஒரு லாங்குவேஜ் அதுக்கு எந்த லாங்குவேஜ்னு தெரில. அவர் தான் அந்த யூடியூப்காரர் தான் இந்த கேமை டெவலப் பண்ணியிருப்பார்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதான் அவரை போட தூக்க விட்டார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் ஆனில் போட்டால் தான் நோட்டிஃபிகேஷன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் நம்ம கரை நிறையா கார் கேமு, சேலஞ்சு கேமு நிறைய கேம் போடலான்னு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அது அப்படின்னா தான் உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.